முத முத தாவீது தம் வாழ்க்கையில ஜெயிக்க வேண்டும், தேவனுக்காக ஜீவிக்க வேண்டும், தேவனுக்காக செயல்பட வேண்டும், தேவனுக்காக யுத்தம் செய்யணும், சத்துருக்களின் சேனையை முறியடிக்கணும்னு சொல்லி தாவீது தீர்மானம் பண்ணி எழும்பின போது அவன் வாழ்க்கையில் சந்திக்கிற முதல் உபத்திரவம், அவன் சகோதரன் அவனை ஏளனமாய் பேசினான். ஏளனம் என்னெல்லாம் பேசுறான் பாருங்க. நீ ஆடு மேய்க்கிறவன் தானே, நீ யாரு? நீ ஆடு மேய்க்கிறவன் தானே. ஆடு மேய்க்கிற உனக்கும் யுத்தத்துக்கும் என்ன சம்பந்தம்? இந்த இடத்துல வந்து நிக்கிறதுக்கு நீ எந்த விதத்திலும் தகுதியற்றவன் அல்ல, தகுதி உடையவன் அல்ல, நீ தகுதியற்றவன். யாரு சொல்றா தெரியுமா? உலகத்துல சொல்லுவாங்க, மத்த கை குத்துச்சுன்னா என்ன பண்ணிடுவோமா, எடுத்து சண்டை போட்டுருவோம். ஆனா சொந்த கையை அண்ணன் குத்தனை வெட்டியும் போட முடியாது, விட்டுட்டும் போக முடியாது. இதுதான் தாவீது வாழ்க்கையில முதல் பிரச்சனை, முதல் சந்திக்கிற பிரச்சனை. தன் உடன் பிறந்தவர்கள் அவனை இழிவாய் நடத்தினான். நீ ஆடு மேய்க்கிறவன் தானே, நீ இப்படிப்பட்டதை செய்தவன் தானே, நீ இப்படிப்பட்ட இடத்துல இருந்த நீ இங்க நிக்கிறதற்கு உனக்கு என்ன தகுதி? நான் யுத்தத்தை பார்த்தவன், யுத்த களம் என் கையில் இருக்கிறது, யுத்த வீரன் எனக்கு, நான் யுத்த வீரன், எனக்கு எல்லா திறமையும் இருக்கு, நீ வெறும் ஆடு மேய்க்கிறவன் தானே. சபையில சந்தித்த உபத்திரவங்களில் ஒன்று இதுதான், ஒன்று இதுதான். இன்னைக்கு தாவீது ஜெயம் கொள்ள விரும்புகிற உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கிற முதல் பிரச்சனை இதுதான். உங்க குடும்பம் உங்களை முதலாவது என்ன பண்ணும்? அங்கீகரிப்பது இல்லை. ரட்சிக்கப்பட்டு சபைக்கு போங்க, ஆமா, பைபிளை தூக்கிட்டு சபைக்கு போயிட்டா. நான் கேட்கிறேன் திருச்சபையை, இன்னைக்கு நாம் சந்திக்கிற முதல் பிரச்சனை பாருங்க. ரெண்டாவது சொல்றான், உன் ஆடுகள் எங்க? உன் கையில கொஞ்சம் ஆடு தானப்பா இருந்துச்சு, அந்த யார்கிட்ட விட்டுட்டு வந்த? யார்கிட்ட விட்டுட்டு வந்த? உன் வேலை என்ன? நீ யார்? இதெல்லாம் செய்யறதுக்கு வார்த்தை வரும், இதெல்லாம் செய்யறதுக்கு நீ யாரு? நீங்க ஜெயிக்க தீர்மானிச்சா ஆண்டவன் கூட இந்த கேள்வி எல்லாம் கேட்க மாட்டாருங்க. ஜெயம் எடுக்க தீர்மானித்த தாவீது மேல அபிஷேகத்தை வைத்தவருக்கு தெரியும், தாவீது பாளையத்துல கோலியாத்தை இன்னும் கொஞ்ச நேரத்துல முறியடிக்க போறான்னு தெரியும். அவன் மேல அபிஷேகத்தை கர்த்தர் வச்சுட்டாரு. அபிஷேகத்தை வச்ச தாவீதுக்கு தான் கேள்வி வருது, இது செய்யறதுக்கு நீ யார்? என்ன சொல்றதுக்கு நீ யார்? இது ஏதோ புதுசா இன்னைக்கு சந்திக்கிற பிரச்சனை அல்ல. நீங்களும் நானும் தேவனிடத்துல விசுவாசமாய் வைராக்கியமாய் எழும்பி போராட நம்ம கிளம்பும் பொழுது நீங்கள் சந்திக்கிற பிரச்சனை, ஐயா எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனையா? இல்ல. இந்த உலகத்துல வேதத்துல பல காரியங்களை சாதித்த தாவீதுக்கு வந்த முதல் பிரச்சனை இதுதான், நீ யாரு இத சொல்றதுக்கு, இந்த யுத்தத்துக்கு யுத்த களத்துக்கு வர்றதுக்கு நீ யாரியா? தாவீது என்ன பண்ணா? இந்த வசனத்தை நல்லா கவனிங்களேன். அதற்கு தாவீது 29வது வசனம், நான் இப்பொழுது நான் வந்ததற்கு ஒரு முகாந்திரம் இல்லை என்று சொல்லி 30வது வசனம் அவனை விட்டுட்டு போயிட்டான். இதுதான் இன்னைக்கு நம்ம செய்ய வேண்டிய முதல் காரியம். உங்களை பேசுகிறவர்களுக்கு விட்டுட்டு போயிருங்க, போதுமானது. நல்லா கவனிங்க, அவனை விட்டு அந்த இடத்துல இருந்து தூஷணமா பேசுறவங்க, உங்களை இழிவுபடுத்தவங்களுக்கு பக்கத்துல இருந்து கொண்டு தாவீது அதை ஒரு பொருட்டா கூட என்னல, சிந்தைக்கு கூட கொண்டு போல. நான் வந்ததற்கு என்ன உண்டு? முகாந்திரம் உண்டு. என்னை அழைத்தவருக்கு தெரியும், என்னை ஏன் அழைச்சேன்னு அவருக்கு தெரியும். உங்க பார்வையில வேணாம் Aaron etcetera dash dash dash. ஆனா அவர் பார்வைக்கு அவர் டேஸ் கிடையாது, இங்க ஃபில்லப் பண்ணி கொண்டே வருகிறார். நம்முடைய வாழ்க்கையில ஜெயம் கொள்ள விரும்புகிற உங்களுடைய வாழ்க்கையில எம்டி பேஸ் எல்லாம் அவர் ஃபில்லப் பண்ணிட்டே வருவாரு. ஒரு நாள் உண்டு, அது ஃபில்லப் பண்ணும் போதுல தெரியாது, ஃபில்லப் பண்ணி முடிச்சு ஒரு புள்ளி வைக்கும் போதுல தெரியும், இந்த தேவன் எதற்காய் இவனை அழைத்தார், எதற்காய் இந்த நோக்கத்திற்காய் இவனை கொண்டு வந்தார் என்பதை முடிவு புள்ளியில தெரியும். தேவன் தாவீதை கொண்டு வந்தது. எலியாப்போ தாவீதுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு தான் நிக்கணும். காரணம் என்ன தெரியுமா? எலியாவின் வார்த்தை தாவீதை டிஸ்டர்ப் பண்ணல. எத்தனை பேர் ஆமென் சொல்ல முடியும்? இதுதான் ஜெயம் கொள்ள விரும்புகிறவனுக்கு சந்திக்கிற முதல் பிரச்சனை. பாருங்க, அவன் துணிகரமா, அங்க நீ யாரு அகங்காரமா பேசுற, நீ அப்படி பேசுற, இப்படி பேசுற. முதல் உபத்திரவம் தாவீது கண்டுக்கல, அதை இக்னோர் பண்ணான். அதை என்ன பண்ணா? இக்னோர் பண்ணிட்டான். சகோதரன் தான் விட்டுட்டு போயிட்டான். அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நான் எப்படி பண்ணணும்? தேவனை தூஷிக்கிறவனுக்கு முன்னாடி நான் எப்படி பண்ணணும்? ஜெயம் எடுக்கணும்.